புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். என்னால முடியல பெருமானே, தயவு செய்து என்னை இதிலிருந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்கினார். எப்படி நான் வெளியே வந்தேன்? அவரே சொல்றார், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். பா தப்பிச்ச கடவுளே, நீ வந்த நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. நீ வந்தங்காட்டி எனக்கு ஒரு லாபம். எது? மாய பிறப்பறுக்கும் மன்னன் அல்லவா நீ. பிறப்பு அறுப்பதில் நீ மன்னன். எனவே என் பிறப்பை அறுத்து நான் இனிமேல் பிறவாமே காத்து. சிவம் நமக்கு என்ன செய்கிறது? இனி ஒரு பிறவியை கொடுக்காம காப்பாத்து.
அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களே, மெய்யன்பர்களே, திருப்பெருந்துறை என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான கஷேத்திரத்திலே மிக சிறப்பான முறையிலே மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை பெற்ற நாள். இந்த மாணிக்க வாசகர் திருவாசகத்தை ஒப்படைத்ததற்காகவே திருப்பெருந்துறை வந்து குருந்த மரத்தடியிலே குருவாக இருந்து நம்மளையெல்லாம் ஆட்கொண்ட குரு பகவானாகவும் குருவாகவும் அமைந்திருக்கக்கூடிய எம்பெருமான் மிக சிறப்பான முறையிலே நம்முடைய ஆத்மநாத சுவாமியுடைய ஆணி திருமஞ்சனம் தேர் திருவிழா மிக சிறப்பான முறையிலே அவருடைய குரு பூஜை அவர் சிதம்பரத்திலே தில்லையிலே இந்த நடராஜமூர்த்தியினுடைய அருளோடு அவர்கள் அங்கே ஜோதியில் கலந்த நாள் இந்த நாள். அது மட்டுமல்ல, ஆயிலி நட்சத்திரத்திலே திருவாசகத்தை சிவபெருமான் மீண்டும் பெற்ற நாள் இந்த ஆணி திருமஞ்சனம். அப்படிப்பட்ட இந்த திருமஞ்சன நன்னாளிலே திருப்பெருந்துறை என்று சொல்லப்படுகின்ற ஆவுடையார் கோவிலிலே சிறப்பான முறையிலே மாணிக்க வாசகருக்கு தேரிலே அமர வைத்து அற்புதமான அடியார்கள் எல்லாம் அந்த நமச்சிவாய மந்திரத்தோடு அந்த மாணிக்க வாசகருடைய திருநாமத்தை எடுத்துரைத்து இந்த திருவடத்தை பிடித்து இறைவனுடைய சிறப்பான அருளை எல்லாம் அருளில்லாருக்கு அவ்வுலகமில்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகமில்லை என்று சொல்வார்கள். அவன் அருளாலே அவன்தான் வணங்கி என்று கூறுவார்கள். அது மட்டுமல்ல, மாணிக்க வாசகர் சொல்லுகிறார் அந்த திருவாசகத்திலே, தில்லை கூத்தனே தென்பாண்டி நாட்டானே என்று.
இத்தனை கருணை எதுக்கையா நான் உனதென்றழைத்தாயோ? வாழ்வின் மர்மம் தெளிந்திடவே என்னை உன்னில் இணைத்தாயோ? இத்தனை கருணை எதுக்கையா நான் உனதென்றழைத்தாயோ? வாழ்வின் மர்மம் தெளிந்திடவே என்னை உன்னில் இணைத்தாயோ? மழை துளியை நுகர்ந்த பூமியைப் போல் என் உள்ளத்தை நனைத்தாயோ? அளவில்லா அன்புடன் பூக்களினால் என் சுவாசத்தை நிறைத்தாயோ? இத்தனை கருணை எதுக்கையா? இத்தனை கருணை எதுக்கையா? இத்தனை கருணை எதுக்கையா? இத்தனை கருணை.